எந்த ஊர், உங்கள் பேர் என்ன?
நான் மதுரையிலிருந்து வருகிறேன். எனது பெயர் என் பாலசுப்ரமணியன்.
நீங்கள் அதை தான் முதல்ல சொல்லியிருக்கணும், சரிங்களா?
சரிங்க சார்.
நீங்கள் வந்து உங்கள் கேள்வியை கேளுங்க.
அதாவது நான் இங்கே கேள்வி கேட்குறதுக்காக இல்லை சார்.
உங்களுக்கு வந்து ஜோதிட ரீதியாக வந்து 2 திருமணம் சொல்லியிருக்காங்களா?
எனக்கு இல்லை சார், ஆகலை சார்.
உங்களுக்கு 2 திருமணம் ஆகலை, கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு சார்.
உங்களுக்கு யாரும் ஜோசியம் பார்த்து 2 திருமணம் சொல்லலை, மருதாளி கட்ட சொல்லலை, வாழை மரம் தாலி கட்டலை.
சொல்லலை சார். இல்லை சார், அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் சொல்லலை சார்.
நீங்கள் வேணால் ரெண்டாவது வாட்டி தாலி கட்டுவீங்க. நானும் உயிரோட இருப்பேன், நீங்களும் உயிரோட இருப்பீங்க. ரெண்டாவது வாட்டி நீங்கள் தாலி கட்டுவீங்க, மருதாளி உண்டு உங்களுக்கு.
இல்லை சார், அது நான் ஏற்கலை சார்.
நான் சொல்கிறேன் சார், நீங்கள் ஏற்றுக்கிறது ஏற்றுக்க, உங்கள் பொண்டாட்டி தாலியை வேணால் இப்போ அடுத்துட்டாவது போயாவது நீங்கள் தாலி கட்டுவீங்க.
இல்லை, அது ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு சார்.
தலை அதான் நானும் சொல்கிறேன்.
அது
என்ன தலை
அது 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 சார், என்னுடைய மனைவி வந்து ஹார்ட் பேஷண்ட் சார்.
என்ன
என்னுடைய மனைவி ஹார்ட் பேஷண்ட்,
இல்லை இப்போ உங்கள் கேள்வி சரி, நீங்கள் கை தட்டுறதுக்காக நான் சொல்ல, நான் பேச உங்கள் பேரை வச்சு 1000 விஷயம் பேசலாம். உங்கள் கேள்வி என்ன? உங்கள் மனைவி ஹார்ட் பேஷண்ட்டு, சரி ஓகே,
heart patient sir. அவங்க வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தான் அந்த தாலியெல்லாம் கழட்டி வச்சுட்டு தான் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து தான் திரும்ப நான் கட்டினேன்.
சரி நடந்துருச்சு.
அந்த நிகழ்ச்சி அது ஈக்குவலாக ஆகிக்கிறோம், நடந்துருச்சு.
என்ன பாலு?
நல்லது சார். சார், இன்னொரு நன்றி சொல்லிடுறேன் சார். நான் உங்கள் நிகழ்ச்சியை 3 வருடத்துக்கு முன்னாடி பார்த்தேன் சார்.
ஐயோ, இந்த புகழ்ந்து பேச இந்த நிகழ்ச்சி கிடையாது சார், கேள்வி சார். இல்லைன்னா வேறு யாருக்கா மைக் கொடுக்கணும். நீங்கள் என் கதையெல்லாம் விட்ருங்க, உங்கள் லைஃப்பில் கேள்வி கேளுங்க.
என்னுடைய கேள்வி என்னன்னு சார், ஒரு பிளாட் வாங்கியிருக்காங்க, அவங்க முறைப்படி எப்படி வீடு கட்டினா நல்லா இருக்கும் சார்?
சொல்கிறேன், ஷோராக சொல்கிறேன் சார். நல்ல கேள்வி சார். பிளாட்டு வாங்குறதுக்கு முன்னாடி அது முறையான பிளாட்டானு ஆராய்ந்து வாங்குனீங்களா?
அதையும் பார்க்கணும் சார், அதையும் பார்க்கணும் சார். அதுக்கும் தகவல் சொல்லுங்கள் சார்.
ஆராய்ந்து வாங்குனீங்களான்னு கேட்டேன்.
இல்லை சார், நீங்கள் சொன்ன வாங்க போகிறேன்.
நீங்கள் கேட்குறீங்க வாங்க போகிறேன் அதுக்கு சொல்லுன்னு சொல்கிறீங்க. சரி ஓகே சார். ஒரு விஷயம், என்ன வகுப்பு எடுத்து என்ன மாதிரி மீட்டிங் போட்டு உங்களுக்கு பிளாட்டு இப்படி தான் வாங்கணும்னு சொன்னால் கூட உங்களுக்கு நான் முன்வைக்கக்கூடிய கேள்வி, புத்தகம் படித்து நீச்சல் அடிக்க முடியுமா?
முடியாது சார்.
உங்களால் முடியாது தம்பி, உங்களால் முடியாது.
சரிங்க சார்.
நான் வந்து உங்களை அவநம்பிக்கை விட்டுறதுக்காக சொல்லலை, சொக்கலிங்கத்துக்கு ஏதோ வந்தால் துட்டு வரும்னுக்காக சொல்லலை.
சரிங்க சார்.
நீங்கள் இன்னும் ஒரு 6 மாதம் போச்சுன்னா என்ன பிடிக்கிறது ரொம்ப சிரமம் தம்பி. அந்த அளவுக்கு டைட்லி பேக்டு. இப்போ நான் சொல்கிறேன் கேட்டுங்க, இனி நைட்டு எத்தனை மணி வரைக்கும் பேசுவேன் தெரியாது தம்பி, இப்படியே பேசுவேன்.
சரிங்க சார்.
நாளைக்கு மார்னிங் வந்து ப்ரோக்ராம் முடிச்சு நாளைக்கு மார்னிங் ஃப்ளைட் சேலம், செவ்வாய்க்கிழமை கோயம்புத்தூர்லேருந்து ரிட்டர்ன் ஃப்ளைட்டு, புதன்கிழமை அதாவது நடுவுலாம் உட்காரத்துக்கு கூட நேரம் கிடையாது. புதன்கிழமை காலைல ஃப்ளைட் டெல்லி, வியாழக்கிழமை காலைல ஃப்ளைட்டு டெல்லி டு சென்னை, வியாழக்கிழமை நைட்டு, அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை early morning to Madurai, Sunday early morning from Madurai to Chennai. இதை மாதிரி டிசம்பர் 12 வரைக்கும் இப்போதைக்கு பேக்கெடுப்பா. நான் பந்தாக்கோ ஒரு பில்டப்புக்கெலாம் நான் சொல்லலை, நான் சொல்கிறது சத்தியமான உண்மை தம்பி, நான் சொல்கிறது சத்தியமான உண்மை.
சரிங்கண்ணா.
நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்க?
நீங்கள் வந்து பிளாட்டு எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் சூஸ் பண்ணுறேன், நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் எனக்காக நான் உங்களுக்கு சொல்லலை தம்பி, நீங்கள் யாரை வேணால் வாஸ்து கூப்பிட்டுங்க, டசன்ட் மேட்டர். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட டீம் பண்ணக்கூடிய விஷயம் வந்து இன்னொரு ஆளால் பண்ண முடியாது.
சரிங்க சார்.
இப்போ என் கூட ஒரு 100 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க தம்பி, ஒரு 30 பேர் இல்லைன்னா நான் நிறைய கற்றுக்கிட்டு தானே இருக்கேன். நான் இப்போ நாளைக்கு நினச்சா கூட ஒரு கிளாஸ் போவேன் தம்பி. நான் நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டு நிறைய விஷயம் டவுன்லோட் பண்ணுறேன். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்கும். என் கூட இருக்கவங்க நான் டெஃபினட்டாக நான் சொல்லலாம். அவங்க தப்பு பண்ணால் கூட நான் ஓவர் கம் பண்ணி இது சரி பண்ணுங்கள், தப்பு பண்ணுங்கன்னு நான் சொல்லலாம். அந்த வகையில் ஒரு தகுந்த ஆண்டாள் வாஸ்து நிபுணரை சூஸ் பண்ணிங்க.
சரிங்கண்ணா.
மதுரையை பொறுத்த வரைக்கும் Nagarajan one of the best person, Pandiarajan best person, துபாயில் இருக்காப்புல ராஜேஷ், அப்புறம் இன்னும் 4-5 பேர் இருக்காங்க.
ah
இப்போ அழகர் வித்யா திண்டுக்கல்லாம் இருக்காங்க.
சரிங்க.
யாராவது ஒருத்தரை சூஸ் பண்ணிங்க. அது நான் நம்பர் 1. நம்பர் 2, நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன்.
சரிங்க.
நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க
நான் TASMACல் ஒர்க் பண்ணுறேன் சார்.
TASMACல்?
ஒர்க் பண்ணுறேன். கேசிஆர் அங்கே
இல்லை, இது ரொம்ப நல்ல தொழில்மா. இல்லை, நல்ல தொழில். TASMAC எந்த டிஸ்ட்ரிக்ட்? மதுரையா?
மதுரை.
ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் டிவிஷனல் மேனேஜர் என் கிளாஸ்மேட்டு.
அப்படிங்களா சார்?
ஆமாம், ரவிக்குமார், BE MBA.
சரிங்க சார்.
நீங்கள் என்ன TASMACல் சேல்ஸ் சூப்பர்வைசராக இருக்கீங்க?
சேல்ஸ்.
பாட்டிலுக்கு 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறீங்களா?
ஆமாம் சார்.
நான்லாம் சரக்கு அடிச்சோம் தானே, எனக்கு தெரியல. புரியுதா தம்பி? நான் உங்களை குடிக்காதனா குடி நிறுத்ததுக்கு அப்புறம் தானே என்னால் சொல்ல முடியும்.
புரியுது சார்.
நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தம்பி?
நான் கடையில் வேலை பார்த்துட்டு ஒரு 5 பேர்த்த குடியை நிப்பாட்டியிருக்கேன் சார்.
ஆ
கடையில் வேலை பார்த்துட்டு ஒரு 5 பேர்த்த குடியை நிப்பாட்டியிருக்கேன். அவங்க நல்லா இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க.
அப்பா 5000 பேருக்கு குடியை கொடுத்துட்டு 5 பேர் குடியை நிப்பாட்டுன்றியா?
ஏதோ முடிஞ்சதை பண்ணியிருக்கேன் சார். என்ன முடிஞ்சதை பண்ணியிருக்கேன்.
இல்லை, ஹைலி அப்ரிஷியபிள்ப்பா. நீ பண்ணக்கூடியது நல்லது தான். நம்ம குடும்பத்துக்கு வருமானத்துக்குன்னும் போது ஒரு விஷயம் வந்து நீ 5 பேர் திருத்தது ரொம்ப சந்தோஷம் பால சொன்னேன். பட்டு என்ன நீ கவனிக்கணும்னாப்பா, அந்த ஒயின் ஷாப் வருமானம் நல்லது இல்லைப்பா. அது வந்து எதனால் நல்லது இல்லைன்னு தெரியுமா? இன்றைக்கும் வந்து நான் வந்து திரு ராமதாஸ் அவர்கள் வந்து நான் எப்பவுமே பெரிய மரியாதை வச்சுருக்கேன்.
சரிங்கண்ணா.
பாட்டாளி மக்கள் கட்சி, நான் அந்த கட்சிலாம் கிடையாதுப்பா. அவர் நான் சமீபத்தில் கூட ஏர்போர்ட்டில் பார்த்து அவருக்கு ரொம்ப நன்றி சொன்னேன். அவங்க பையன்லாம் எனக்கு நல்லா தெரியும். எதுக்காக அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன்னா, நீ தமிழ்நாட்டில் உண்மையிலே மதுவை எதிர்க்கிறதுக்கான ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான்ப்பா.
ஆமாம் சார்.
மற்ற எல்லாருமே கமிஷன் வாங்குறவங்க தான்ப்பா.
கமிஷன் வாங்குறாங்க.
அந்த வகையில் ராமதாஸ் அவர்கள் பாராட்டுக்குரியவர். நான் ஏன் வந்து உங்களை வேலை அந்த வேலையை வந்து வேணான்னு சொல்கிறேன்னா 2 காரணங்களுக்காக. ஒன்று, இப்போ வந்து 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறீங்க.
ஆமாம்.
என்ன திட்டு திட்டு உங்களை 5 ரூபா கொடுப்பான் தெரியுமா? அவன் வந்து ஒரு மேஷன் 450 ரூபா 500 ரூபா கூலி வாங்குறான், 2 குவார்ட்டர் வாங்குறான். அவங்க குடிக்கிறதெல்லாம் நான் இப்போ கூட TASMAC நிறைய ஸ்டடிக்கெலாம் போனேன். இப்போ சமீபத்தில் குளித்தலை போனப்போ ஜெகதீஷ் சாரும் நானும், எங்கே ஜெகதீஷ் எங்கே அவரும் நானும் நிற்கிறா பாருங்க, பைப்பில் தண்ணி அடிக்கிறான் அந்த TASMAC எதிர்க்க, அப்படியே குடிக்கிறான், அப்படியே டக்குன்னு அடிக்கிறான். அவங்ககிட்ட நேர்மை இருக்கும் சார். 90 90 பிரிச்சுப்பாங்க தெரியுமா, ஒரு இன்ச்சு கூட ஜாஸ்தியாக இருக்காது.
ஆ
கட்டிங் பார்ப்பாங்க சார். ரொம்ப நேர்மையானவங்க குடிகாரங்கெல்லாம். பட் என்னென்னா அவங்க உழைப்பில் வந்து அந்த 5 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கும்போது நம்ம உழைக்காத பணம் தம்பி. நீங்கள் சம்பளம் மட்டும் வாங்கினீங்கன்னா பிரச்சனை இல்லை.
சரிங்க,
இவங்களுக்கு 5 ரூபா வாங்கினா இவங்க எடுத்துகிட்டு போகிறதில்ல சார். இவங்க ஏரியா மேனேஜர், அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸு, இவங்க டிப்போ மேனேஜரு, இவங்க எம்டி, மினிஸ்டர் வரைக்கும் அந்த 5 ரூபா போகும் சார்.
உண்மைதான் சார்.
கரெக்டாக தம்பி?
5 ரூபாயில 1 ரூபா கிடைக்கிறது எங்களுக்கு கஷ்டம் சார்.
இல்லை, அந்த 1 ரூபா நம்ம உழைக்காத பணம், வட்டியும் இது மாதிரி பணமும் வந்து நமக்கு சேராது தம்பி.
சரிங்கண்ணா.
நம்பர் 2, குடியை விற்றவனும் சரி, குடியை விற்றுட்ருக்கணும் சரி, குடி சம்மந்தப்பட்டவங்களும் சரி, அவங்க குடும்ப வாழ்க்கை சரியாக இல்லை தம்பி.
சரிங்கண்ணா.
குடும்ப வாழ்க்கை சரியாக இல்லை. அவங்களுக்கு இன்வேரியபிளி லிவர் ப்ராப்ளம் வருதுப்பா, கண்ணு ப்ராப்ளம் வருதுப்பா. உங்களுக்கு கண்ணு கண்ணாடி போட ஆரம்பிச்சிட்டிங்களா?
இல்லைண்ணா.
இன்னும் கண்ணு ப்ராப்ளம் வரல.
இல்லைங்கண்ணா.
உங்கள் மனைவிக்கு, உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களாம் எப்படி இருக்காங்க?
இல்லைங்கண்ணா. என் கூட வேலை பார்க்குற பையன் 2 பேர் கண்ணாடி போட்டிருக்காங்க.
இப்போ நம்மளும் போடுவோம். கண்ணு ப்ராப்ளம் வரும், லிவர் ப்ராப்ளம் வருமா? இது என்னோடய ஸ்டடிம்மா. அம்மா, நான் TASMAC போனால் நான் பணமாக வந்து பணத்தை ஸ்டடி பண்ணால் பணமாக பக்கத்தில் படுத்துப்போம்மா. இது என்னோடய குணாதிசயம் சார்.
சரிங்கண்ணா.
நான் TASMAC நான் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன் சார்.
சரிங்கண்ணா.
அதுலேயும் அதில் ரொம்ப குறிப்பாக கவனிக்கத்தக்கது, பணமே இல்லாமல் காலைல வரும். அந்த காலையில் வந்து நான் கேட்பேன், சிலர்லாம் கிளைண்ட்லாம் போனீங்கன்னா எப்படி குடிப்பழக்கம் இருக்குது என் கணவருக்கு என்ன பண்ணுறதுன்னு. என்னங்க எப்போ குடிக்கிறாரு, நைட்டா மத்தியானமா காலையிலையா? நைட்டுனா திருத்திடலாம். நைட்டில் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணுறது, கொக்கோ கோலா மிக்ஸ் பண்ணுறது திருத்திடலாம், அதில் ஒரு குணாதிசயம் இருக்குது. மத்தியானம்னா செகண்ட் லெவல் 2, காலையிலனா லெவல் 1. அதுவும் 6 மணிக்கு கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே போய் உட்காந்துருப்பாங்க. பிளாக்கில் வாங்கி குடிக்கிறவங்களாம் இருக்காங்க 24 ஹவர் ஷாப்பில்.
ஆமாம்.
அவங்களாம் வந்து நம்ம விட்டுறலாமா? அவங்க பொண்டாட்டிலாம் தாலியை கட்டி வச்சுக்கலாம். உண்மைப்பா. அப்போ இன்னொரு இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேரோட தாலி, லட்சக்கணக்கான பேரோட தாலி இறங்குறதுக்கான ஒரு இது இந்த மதுப்பா.
சரிண்ணா. சரிங்கண்ணா.
உண்மையிலே இது டு பி பேண்டு. வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த வேலையை விட்டுட்டு வந்துருங்க தம்பி. இது நமக்கு
சரிண்ணா. வேறு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு சார் வேலைக்கு. ஐடி வாத்தியாராக கிடச்சிச்சு. 3 முறை இன்டர்வியூ வந்துச்சு. பணம் கட்ட முடியாத சூழ்நிலை போயிடுச்சு.
பாலசுப்ரமணியம் இங்கே பாருப்பா, வாய்ப்பு இருந்தால் வந்துருங்க. நீங்கள் வரணும்னு முழு மூச்சாக நினச்சிங்கன்னா வந்துடுவீங்க தம்பி. வரணும்னு நினச்சிங்கன்னா வந்துடுவீங்க.
நான் என்னுடைய ஆசையை வந்து உங்கள் டீமில் ஒரு நம்பராக சேர்ந்து நான் அந்த லெவலில் முழுமையாக வரணும் அப்படின்றது.
எங்கள் டீமில் ஏற்கனவே TASMAC ஒரு ஆள் இருக்கார், ஜெகதீஷ் இருக்காப்புல பொள்ளாச்சியில்.
நான் உங்கள் டீமில் வந்து முழுமையாக ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்குங்க சார்.
அதெல்லாம் வந்துக்கலாம் தம்பி. நான் அதெல்லாம் வேறு விஷயம். நான் உங்களுக்கு சொல்கிறது வரணும்னு நினைங்க. உங்கள் மனைவிக்கு ஹார்ட் ஆப்ரேஷனா?
Heart operation ஏன்னா கல்யாணம் பண்ணதுலேருந்தே அந்த பிரச்சனை இருந்துச்சு சார்.
ஏன் தம்பி? ஐயோ,
ஆனால் அது நாங்கள் ஆஸ்பத்திரி நிறையா
எப்போ ஆப்ரேஷன் பண்ணீங்க?
2016 சார்.
இப்போ நீங்கள் TASMACல் எப்போ சேர்ந்தீங்க?
2007 சார்.
இதுக்கு எதுக்கும் அது ஏதாவது தொடர்பு இருக்கா?
இல்லை தெரியல சார்.
ஒரு ரூபா கூட வரதில்லைன்னு சொன்னீங்க தெரியுமா? அந்த ஒரு ரூபா பண்ணக்கூடிய வேலை இதுப்பா.
சரிங்கண்ணா.
ஸோ நீங்கள் வந்து தயவுசெய்து புரிஞ்சுங்க, எந்த பணம் வந்து தவறான வழியில் வருதோ அது 4 பிரச்சனையோடு வரும் தம்பி.
சரிங்கண்ணா.
இப்போ உங்கள் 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 நீங்கள் நல்லவர், அதனால் வந்து உங்கள் மனைவிக்கு ஹார்ட்டோட போச்சுப்பா, இல்லைன்னா மனைவியே இல்லாமல் போயிருக்கும். ஸோ சந்தோஷப்படு. சொல்லுங்கள் தம்பி.
என்னுடைய மனைவி இன்றைக்கு உயிரோடு இருக்கிற காரணமே ஆண்டாள் தான்.
டாஸ்மாக்கா?
ஆண்டாள் பெருமாள் தான்.
ஆண்டாள். நான் மனைவி உயிருக்கு பிரச்சனை வந்தது காரணமே TASMACன்னு நான் சொல்கிறேன்.
அதை காப்பாற்றி கொடுத்தது ஆண்டாள் எங்களுக்கு.
ஆண்டாள் எல்லா வாட்டியும் காப்பாற்ற மாட்டா தம்பி, எல்லா வாட்டியும் காப்பாற்ற மாட்டா. திரும்பவும் சொல்கிறேன், இந்த சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட்டு.
சரிங்கண்ணா.
நீங்கள் வந்து சார், நான்லாம் லைஃப்பில் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா ஜாலியாக அக்கேஷ்னல், அப்புறம் ரெகுலர் ட்ரிங்கர், அப்புறம் ஒரு டைமில் வந்து தவறுன்னு நான் வந்து ஒரு வாட்டி பொள்ளாச்சியில் போயிட்டு என் கூட இருக்க 2-3 பேர் குடிப்பாங்க. நான் சொல்கிறது 2010 ஒரு பொள்ளாச்சியில் சக்தின்னு ஒரு ஹோட்டல் இருக்குது, அது கீழே tasmac கடை ஒன்று உண்டு. என் பின்னாடி இப்படி நிற்கிறாங்க, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அந்த tasmac கடையில் நிற்கிறேன். உள்ளேருந்து ஒரு பையன் விற்கிறவன், சாமி நீங்களாண்ணா, செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்தது சார். நான் விட்டுட்டேன். நான் குடிக்கிறத அந்த டைமில் விட்டுறேன் சார். ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு, ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணேன். அவனை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நான் திருடன் தான் சார். ஆனால் என் மனசுக்கு தெரியும். பட் என்னென்னா, நம்ம உபதேசம் பண்ணும்போது அதெல்லாம் வந்து நான் தாண்டி தான் இந்த விஷயத்த சொல்கிறேன் சார்.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஏன்னா எங்களுடைய பர்சனல் ஃபேமிலி லைஃப்பில் எங்கள் பெரியப்பாலாம் வந்து இந்த குடி சம்மந்தப்பட்ட ஒரு நிறுவனத்தில் இருந்தாங்க, உடையாரோட இருந்தாங்க, ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்தாங்க.
சரிங்கண்ணா.
அதோடைய பலாபலங்களை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். நீங்கள் யாராவது இந்த குடி சம்மந்தப்பட்டவங்க லைஃப் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு ரிசர்ச்சாக கூட பாருங்கள், அது நல்ல லைஃபாக இருக்கா சார். இப்போ நீங்கள் வந்து ஆந்திராலலாம் வந்திருக்காங்க சார், இப்போ திருப்பதிலேருந்து வந்திருக்காங்க.
சரி.
எனக்கு தெரியும் வந்து பரித்தாளா ரவி உண்டுல்ல சார், பரித்தாளா ரவி எல்லாம் அங்கே வந்து தெலுங்கு படம் மாதிரியே அடிச்சுட்டு கொள்ளு கடப்பா வந்து
பெனுகொண்டாவும் சார்.
அனந்தபூர் அந்த லேடி அவங்க ஒய்ஃப் தானே மினிஸ்டர் ஆனது, சுனிதா தானே மினிஸ்டர் ஆனதில்ல. ஏன்னா நான் அனந்தபூர் நிசாம் சுகரில் ஒர்க் பண்ணியிருக்கேன் சார். பொப்லி, விஜயநகரம், கரீம்நகர், மெட்பள்ளி, அப்புறம் ஜகீராபாத் மேடக் டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு அந்த ஆந்திரா அரசியல் தெரியும் தம்பி. அது வெறும் சாராயத்துக்காக ஆரம்பித்த பிரச்சனைப்பா. இன்றைக்கி அதே போல் வந்து மதுரையிலேருந்து யாராவது வந்திருக்கீங்கன்னா குருசாமி தெரியுமா?
சரிங்கண்ணா.
VK Gurusamy, அந்த ராஜபாண்டி பிரச்சனை தெரியுமா? யாராவது தெரியுமா மதுரையில்? இங்கே மேலூர் எங்கே அவர்? நேதாஜி தெரு, உங்களுக்கு தெரியுமா அந்த பிரச்சனை? இன்றைக்கும் மதுரையில் ஒரு 7 கொலை நடந்திருக்கு சார் சாராயத்துக்காக சார். ஒன்று நம்மளை அடிச்சுட்டு சாவோம், இல்லைன்னா பிரபஞ்சம் நம்மளை காலி பண்ணும் சார். வேண்டான்னா வேண்டாம் சார்.
சரிங்கண்ணா.
நான் வந்து இவ்வளோ நாள் இருந்துட்டேங்க, இன்னும் ஒரு 3 மாதம் அடுத்த வேலை குடிக்கிற கிடைக்கிற வரைக்கும் இருக்கிறேன்னா வண்டியில் பிரேக் இல்லை, இது வரைக்கும் விபத்து நடக்கலை, நான் இன்னும் 3 மாதம் விபத்து நடக்காதான்னு என்கிட்ட மந்திரம் கேட்காதீங்க.
சரிங்கண்ணா.
அது எவ்வளோ சீக்கிரம் முடிவு எடுக்கலாம் எடுத்துங்க சார்.
நல்லதுண்ணா.
Okay, thank you sir.
நல்லது.